உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க, யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு தரமான பசுங்க. நல்ல கை கால் ஊக்கமான உச்சி கொம்பமைப்பு, ஏர் ஏர் திமிழ் அமைப்போட நல்ல பசுங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. நல்ல ஒரு தரமான கன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கத்தின் மாட்டின் வழிங்க. அந்த பசுவின் மடி அமைப்பெல்லாம் நாலு காம்பு நல்லா தனித்தனியாக நல்ல கறவைக்கு ஏற்றவாறு சிறந்த பசுங்க. ஒரு உம்பளச்சேரி இனத்தில் காளை கன்றோடு வாங்கி நல்ல ஒரு தரமான பசுவாக வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. காளைக்கன்று நல்ல ஒரு தரங்க. காளைக்கன்று வளர்த்து எடுத்தால் ஒரு தரமான கன்றாக வளர்க்கணும், பசுவோடு வளர்த்தா அது மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு தே நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாடை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கறவை வீடியோவும் போடுறோம், அதையும் பாருங்கள். இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா ரெண்டரையும் ரெண்டுங்க, நான்கரை லிட்டர் ஒரு நாள் பால் அளவாக வருங்க. எவ்வளோ அமைதியாக நின்று பால் கொடுக்குது பாருங்கள். கன்றை வந்து நாவினால் நக்கி கொடுத்து கொண்டு இயல்பாக பால் கொடுக்குங்க. எந்த ஒரு கால் எடுக்கிறதோ எதுவும் கிடையாதுங்க. முதியவர் வரை பால் கறக்கலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.